வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது தலவாணி உறை. இப்போ வேஸ்ட்டு பழைய துணி எக்ஸ்ட்ரா நம்ம துணி வச்சுருந்தோம்னா அது மீதமாக இருந்துச்சுன்னா அதில் தலவாணி உறை எப்படி தைக்கிறதுன்னு பார்ப்போம். இதோட லென்த்து வந்து வித்து வந்து 35.5. இப்போ நம்ம வித்து வந்து 35.5, பெரிய பில்லோவுக்கு 35.5 வித்து. லென்த்து வந்து 27. 27 நம்மளுக்கு கீழேயும் மடித்து தைச்சிருப்போம், மேலேயும் மடித்து தைச்சது போக வரும் லென்த்து 27. இப்போ நான் வந்து இப்போ நம்ம மேலே அகல பகுதி இருக்கிற வித்தை அது வந்து ஸ்டிச் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
ஆசை துடிக்கின்றது.
நம்ம கார்னரில் ஒட்டி ஸ்டிச் போட்டுட்ருக்கோம்.
தோட்டத்தில் பூவெல்லாம் கேட்டுப்பார், உன் வீட்டு ஜன்னல் கம்பி.
நம்ம இப்போ ஸ்டிச் போட்டு முடிச்சாச்சு. இப்போ ரெண்டு பகுதியையும், இந்த ஒரு பகுதி பெண்டாகி வரும் இந்த சைடு, இப்போ ஆப்போசிட் சைடு இந்த பக்கம் வந்து ரெண்டு முனையும் ஜாயின் பண்ணி உள்பக்கம், இதை உள்பக்கம் நெட்டு தையல் லென்த்துக்காக லென்த் வைஸ் வந்து ஒரு ஸ்டிச் கொடுக்கணும்.
விளக்கத்தூண் மதுரை.
மேலே வந்து ஒரு தையல் போட்டால் போதும். ஆனால் நம்ம மடித்து அடிக்கிறது ஒரு தையல், இப்போ சாரி முந்திக்கு அடிக்கிற மாதிரி ஒரு தையல் போட்டால் போதும். ஆனால் இங்கே சைடில் உள்பகுதியில் வந்து நம்ம ரெண்டு ஸ்டிச் கொடுக்கணும். அப்போ தான் ஸ்டிஃபாக நிற்கும். ரெண்டு தடவை கொடுக்கணும். இப்போ கொடுத்து முடிச்சிட்டேன். இப்போ சைடு வித் வைஸ் அடிக்கிறேன். கீழே கார்னர் நான் காட்டுறது வந்து இப்போ இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு இது வந்து மேல் பகுதி, இது வந்து அடிப்பகுதி, இது வந்து மேல் பகுதி, இது வந்து அடிப்பகுதி. இப்போ ஸ்டிச் பண்ணுறது வந்து அடிப்பகுதி. அடிப்பகுதி வந்து நம்மளுக்கு ஓப்பனாக இருக்கும். அந்த இடத்துல ஸ்டிச் போடணும். ரெண்டு ஸ்டிச் போடணும். ஈஸி தான். மொதல் பிகினர்ஸ் யாராவது பார்த்தீங்கன்னா ஈஸியாக பில்லோ கவர் தைச்சிடலாம். இது வந்து ப்ளைன் பில்லோ, அதாவது நாடா எதுவும் வேணான்ட்டாங்க. இப்போ நாடா இருந்துச்சுன்னா நாடா கோர்க்கணும். நம்ம மேலே ஒரு 7 இன்ச்சுக்கு வந்து நாடா கோர்த்துக்கணும் வாயில். ஆனால் நம்ம வந்து இது வந்து இப்போ ரெண்டு ஸ்டிச்சு கொடுக்கணும், அதை சொல்கிறேன் நான். இப்போ வந்து இங்கிட்டுமே வித் வைஸுமே ரெண்டு ஸ்டிச் கொடுக்கணும். ஆனால் மேலே வந்து பில்லோ கவர் வாய் உள்ள பகுதியில் வந்து நம்ம ஒரு ஸ்டிச்சு தான் சாரி முந்தி கொடுக்குற மாதிரி கொடுக்கணும். இப்போ நாடானா 7 இன்ச்சு நீளம், வித்து வந்து 1.5 1.5, முக்கால் முக்கால் மடித்தோம்னா முக்கால் முக்கால் உள்பகுதியாக மடித்தோம்னா முக்கால் இன்ச்சு முக்கால் இன்ச்சு, டோட்டலாக 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு, 7 இன்ச்சு 7 இன்ச்சு, டோட்டலாக 4 இது பண்ணணும். அப்படி போட்டால் சரியாக இருக்கும். ஆனால் இதில் நாடா நான் கோர்க்கலை, ப்ளைன் இதுதான். இப்போ ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் உள்பகுதியில் பார்க்குறோம், அந்த தையல் தெரியுது. இப்போ இதே இதை திருப்பி விட்டதுக்கப்புறம் பாருங்கள், இதோட வித்து வந்து இப்போ வந்து 17 தான் இருக்கும். லென்த்து வந்து 25 இருக்கும். Thanks for வாட்சிங்.